வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு எட்டு வருஷமான ஒரு பழைய வீடு பா காட்ட போகிறோம் உங்களுக்கு. இந்த வீடு கரெக்டாக எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூலூர் பக்கத்துலங்க, காரணம்பேட்டையிலேருந்து சோமனூர் போகிற ரோட்டில் சின்னையங்கோயில் பிரிவுங்க. அந்த சின்னையங்கோயில் பிரிவுலேருந்து கரெக்டாக அந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க உங்களுக்கு. பாருங்க, இந்த வீடு தான் ரெண்டாயிரம் சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. சைடில் எல்லாமே இடம் விட்டு கட்டியிருக்காங்க. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன்னு சொல்லி உள்ள ஜாயிண்ட் பாத்ரூமோடு அப்படி நீட்டாக கட்டியிருக்காங்க. டார்ச் வீடு தான். இது ஒட்டியே பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஓட்டு வீடு ஒன்று இருக்குங்க. ரெண்டு வீடாக ரெண்டு போர்ஷனாக கட்டியிருக்காங்க. நல்லா இருக்குது வீடு, நல்லா தெளிவாக நல்லா தான் இருக்குது உங்களுக்கு. சூப்பரான வீடு தான். ரெண்டாயிரம் சென்ட் இடத்துல கிழக்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. டைரெக்டாக இடத்துக்காரட்டையே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஜாயிண்ட் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. தண்ணி, கரண்ட்டு எல்லா சௌகரியமும் இருக்குது. நல்லா டீசெண்டான ஏரியாவில் நல்லா சூப்பரான இடத்துல இருக்குது உங்களுக்கு. மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குங்க. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு வீட்டை வந்து நேரில் பாருங்கள். இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை நெகர்சபிள் தான். விலை அனுசரித்து கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், அப்படியே ஜாயிண்ட்டாக ஒட்டின மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட் ஷீட் வீடு இருக்குங்க. இதுக்கு தனியாக சப்மிட் தனியாக மாட்டிருக்காங்க. தண்ணி கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. பஞ்சாயத்து தண்ணி எல்லா கனெக்ஷனும் இருக்குது உங்களுக்கு. சைடில் இடம் மட்டும் கட்டியிருக்காங்க. நீங்கள் அவுட்ரு பாத்ரூம் வேணுனாலுமே இந்த சைடில் போட்டுருக்காங்க. ஏன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சடி இடம் இருக்குன்னா நம்மளுக்கு அவுட்ரு பாத்ரூம் போடணும்னாலும் போட்டுக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு வீட்டுக்குள்ளேயுமே உள்ளேயும் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஷீட் வீடுங்க. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா தளம் வச்சுருக்காங்க. இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. பாருங்கள், இதில் இந்த டாய்லெட் பாத்ரூம் மேலே டார்ச்சு ஸ்லாப் போட்டிருக்காங்க. இது தனியாக சமையல் கட்டு, ஒரு பெட்ரூமோட தனியாக இருக்குது உங்களுக்கு. நல்ல வீடு தாங்க. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு வீட்டு வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசிக்கலாங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு வீடோ இல்லை வேறு இடமோ இல்லை உங்களோட வீடு எதுவும் சேல் பண்ணனாலுமே நம்பிக்கையோட என்னோடய ஃபோன் ஃபோன் நம்பர்.